ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு கூட பதினாறாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கோடிக்கு தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்டிருக்கு. அதில் கிட்டத்தட்ட சரிபாதி வந்து பிஜேபி அதில் வாங்கினதாக தகவல் இருக்குது. இன்னும் யார் யார்கிட்ட வந்து வாங்கினாங்கன்றது உறுதிப்படுத்தலை. திமுகவுக்கு வந்ததில் அறுநூத்தம்பத்தாறு கோடியில் மொத்தமாக எவ்வளோ பாருங்க, கிட்டத்தட்ட எண்பது சதவீதமா எண்பது சதவீதம் பங்கு வந்து லாட்டின் மார்ட்டின் கொடுத்துருக்காரு அப்படின்னாக்கா, அப்போது நேர்மையாக நாங்கள் இருக்கிறோம், ஊழலுக்கு எதிராக இருக்கிறோம். இந்த பக்கம் மோடி தான் ஊழல் செய்கிறாரு, நாங்கள் வந்து நேர்மையானவர்கள், கரைப்படாத க கரை கரைப்படாத நபர்கள்னு சொல்லக்கூடிய திமுக காரன் எப்படி இவ்வளோ பணத்தை வாங்கினீங்க? இன்றைக்கு நான் ஒரு விஷயத்தை பிரேக் பண்ணுறேன். ஆர் ராசா டூ ஜி வழக்கில் கைது செய்யப்படுவார். வழக்கு வந்து துரிதமாக மேற்கொ அடுத்தடுத்த ஸ்டெப் நடந்துகிட்டே வருது. நிச்சயமாக அவர் கைது செய்யப்படுவார். நீங்கள் மோடி சொல்வது போல இதற்கு எல்லாரும் காரணமாக இருப்பது திமுக என்ற ஒரு ஒரு கட்சி தான். அந்த கட்சியை வச்சு தான் இவ்வளோ பேர் பண்ணுறாங்கன்னும் போது அழிக்கப்பட வேண்டிய கட்சி தான். அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு கூட பதினாறாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கோடிக்கு தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்டிருக்கு. அதில் கிட்டத்தட்ட சரிபாதி வந்து பிஜேபி அதில் வாங்கினதாக தகவல் இருக்குது. இன்னும் யார் யார்கிட்ட வந்து வாங்கினாங்கன்றது உறுதிப்படுத்தலை. இப்போ லாட்டின் மா மார்ட்டின் வந்து நீ கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா நீ சொன்ன மாதிரி ஐநூற்றி ஒன்பது கோடி வந்து திமுக கொடுத்துருக்காரு. அவருடைய லாபமே பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி மூணு வந்து இரநூத்தி பதினஞ்சு கோடி. ஆனால் அவர் இது வரைக்கும் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு. அப்படி இருக்கும்போது ஆறு மடங்கு அதிகமாக எப்படி அவரால் கொடுக்க முடிஞ்சுச்சு? அப்போ இது யாருடைய பணம், யார் கொடுத்து நீங்கள் கொடுக்க வச்சீங்க? இங்கே ரெண்டு கோணத்தில் பார்க்கப்படுது. என்னன்னாக்கா, முதல் விஷயம் வந்து இங்கே நம்ம திமுகவை பற்றி சொன்ன விஷயங்களை கவனிங்க. உதயநிதியும் சபரீசனும் கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் கோடியா மூவாயிரம் கோடியா சொன்னாங்க. பிடிஆர் சொன்னாங்க முப்பதாயிரம் கோடிக்கு மேலே சொத்து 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 சேர்த்துருக்காங்கன்னு சொல்லி பிடிஆருடைய ஆடியோ பார்த்தோம். அதற்கு பின்னாடி குடியாத்தம் குமரன் சொன்ன விஷயமா இருக்கட்டும், அதே முப்பதாயிரம் கோடி சொத்து சேர்த்ததாக சொல்லட்டும், பல ஆயிரம் கோடி வந்து அவர் சேர்த்து வச்சிருக்கிறாங்க ஒரு கண்ணோட்டம் ஒரு பக்கமும், அதை வந்து முதலீடு செய்வதற்காகவும் அதை பதுக்குவதற்காகவும் தான் ஸ்பெயினுக்கு முதல்வர் போனார், இந்த பக்கம் வந்து துபாய்க்கு போனார்ன்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீது எதிர்கட்சிகள் வைத்துக் கொண்டிருக்கிறது. அது ஒரு கோணம். இன்னொரு கோணம் பார்த்தீங்கன்னாக்கா, இவர்கள் இந்த பணம் வந்து இவர்கள் கட்சிக்கு உள்ளே வந்தது எப்படி வந்தது? ஒரு ஆறு மடங்கு ஒருத்தர் வந்து வருமானம் வந்து வருமானத்து லாபத்திலிருந்து ஆறு மடங்கு எக்ஸஸாக ஒருத்தர் கொடுக்க முடியுதுனாக்கா அப்போ கண்டிப்பாக அது அவருடைய பணம் கிடையாது. அப்போ நீங்கள் கொடுக்க கொடுக்க சொல்லி கொடுக்க சொன்னீங்களா? திமுக வந்து கொடுக்க சொல்லி கொடுக்க சொன்னீங்களான்றதான் ஒரு கேள்வி. இல்லாட்டி எப்படி ஐநூற்றி ஒன்பது கோடி உங்களுக்கு வந்தது? திமுகவுக்கு வந்ததில் அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடியில் மொத்தமாக எவ்வளோ பாருங்க, கிட்டத்தட்ட எண்பது சதவீதமா எண்பது சதவீதம் பங்கு வந்து லாட்டின் மார்ட்டின் கொடுத்துருக்காரு அப்படின்னாக்கா, அப்போது நேர்மையாக நாங்கள் இருக்கிறோம், ஊழலுக்கு எதிராக இருக்கிறோம். இந்த பக்கம் மோடி தான் ஊழல் செய்கிறாரு, நாங்கள் வந்து நேர்மையானவர்கள், கரைப்படாத க கரை கரைப்படாத நபர்கள்னு சொல்லக்கூடிய திமுக காரன் எப்படி இவ்வளோ பணத்தை வாங்கினீங்க? யார்கிட்ட வாங்கினீங்க? நல்லா கூர்ந்து கவனிங்க. லா லாட்ரி வியாபாரம், சூதாட்டம், கிட்டத்தட்ட சூதாட்டம் செய்யக்கூடிய ஒரு நபர்கிட்ட வந்து பணம் பெற்றிருக்கீங்க. இதில் நீங்கள் குறிப்பாக ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த சூதாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று முன்னெடுப்பெடுத்தது அதிமுக. நீங்கள் இப்போ இன்னைக்கு நேற்று நடக்கல, எம்ஜிஆர் காலத்தில் குலுக்கல் லாட்ரின்னு ஒரு இருந்தது. அந்த குலுக்கல் லாட்ரியை வந்து ஒழித்தது யாருன்னு பார்த்தா எம்ஜிஆர்.
அதை ஒழிச்சாரா? எதற்காக அதை ஒழிச்சார்ன்றதை நம்ம பேசுவோம். அதாவது பல நபர்களுடைய உயிர்கள் இங்கே பறிபோகுது. அது மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் உங்களுக்கு தெரியுமான தெரியல, வயசு கம்மி, அந்த லாட்ரி சீட்டு வாங்குறதுக்காக பொண்டாட்டி தாலி வரைக்கும் அத்துட்டு போயிருக்காங்க. அத்துட்டு போய் லாட்ரி சீட்டு லாட்ரி சீட்டு வாங்கி நம்ம கோடீஸ்வரன் ஆயிரம் கோடீஸ்வரன் ஆயிரம்னு சொல்லிட்டு அந்த ஒரு போதை, அது ஒரு கிறுக்கு, அது வந்து அது வந்து அந்த மாதிரியான விஷயம் தொடர்ந்து நடந்து பல மரணங்கள் நடக்கும் பொழுது இதை வந்து இது இப்படியே விட்டோம்னாக்கா பெண்களுடைய எதிர்காலம், இந்த குடும்பத்துடைய எதிர்காலம் சிதைந்து போகுன்றதுக்காக எம்ஜிஆர் அப்பா அந்த விஷயத்தை செஞ்சார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து திருப்பி வந்து அந்த லாட்ரி திருப்பி எப்போ வந்துச்சுனாக்கா டிஎம்கே வந்ததுக்கப்புறம் அந்த பல அனுமதிகள் வரப்பட்ட பொழுது மறுபடியும் இந்த லாட்ரி சீட்டு முறையை ஒழித்தது யார் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள். அப்போது பெண்களையும் குடும்பத்தையும் யோசிச்சு ஒரு கருத்தில் கொண்டு ஒரு விஷயத்தை கொண்டு செஞ்சிருக்காங்கல்ல, அதன் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா அதே வகையில் இப்போ அது அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் அந்த ரம்மி இருக்குல்ல, ஆன்லைன் ரம்மியாக இருக்கட்டும், ஆன்லைன் சூதாட்டமாக இருக்கட்டும், அதை தடை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள். அப்போது ஒரு பக்கம் அதிமுக தொடர்ச்சியாக லாட்டரி சீட்டை ஒழித்து கொண்டே வருகிறது, அதனால வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும், பாதுகாக்கணும் ஒரு பக்கம் செஞ்சாக்கா, திமுக லாட்ரி சீட்டுக்கு அதை அதை வச்சு சம்பாரிச்சு அந்த நபர்கள்ட்ட வந்து பணம் வாங்குறீங்கனாக்கா இது எப்படியான முரணான விஷயம் பார்க்குறீங்களா? அப்போ மக்கள் நலன் சார்ந்து நீங்க யோசிக்காம அவன் எது செஞ்சாலும் பரவாயில்ல அவன்கிட்ட வந்து பணம் வாங்குறதுன்னு ஒரு கோணம். இன்னொரு கோணம் பாருங்க, ஜாஃபர் சாதிக்கின்ற ஒரு நபர் மூலமாக நீங்க வந்து அவன் கொடுத்த பணத்தை வாங்கியிருக்கீங்கன்றது எந்த பணம், அவன் எத்தனாயிரம் கோடி எத்தனை லட்சம் கொடுத்தான்றதெல்லாம் இல்லை. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம பார்த்த காணொலி என்னன்னாக்கா அவன் கொடுத்த செக்கு, உதயநிதிக்கு ஒரு செக்கு கொடுத்தான், முதல்வருக்கு ஒரு செக் கொடுத்தான்ல, அதை வாங்குனீங்கல்ல. நீங்க நேர்மையானவர்கள், அறமானவர்கள், நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? வழக்கு ஈடி வரைக்கும் கைக்கு போயிருச்சு. அப்போ அவன் எந்த தொகை, சிறிய தொகை கொடுத்தாலும் சரி, ஒரு பத்து லட்சம் உங்களுக்கு செக்கு கொடுத்திருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல ஈடிட்டு அந்த பணத்தை ஒப்படைச்சிருக்கணும். இது முறையற்ற வகையில் வந்து அவன் சம்பாதிச்ச பணம். அப்போ இது ஊழலால் வந்த பணம், இது போதையினால வந்த பணத்தை வந்து தமிழக அரசு நம்ம எடுத்துக்கொண்டோம்னா, அரசாங்கம் அந்த பணத்தை யூஸ் பண்ணுச்சுன்னா அந்த பணத்தை அரசாங்கம் யாரு கொடுக்கும்? மக்களுக்கு கொடுக்கும். அப்போ ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு வந்து ஒரு போதையில வந்த பணத்தை கொடுத்து அது மூலம் ஒரு நலத்திட்டமோ அது மூலம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்குறீங்கனாக்கா அதை நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்? அப்போ நீங்க செஞ்ச தவறுகளுக்கு அந்த போதை மூலம் வந்த விஷயத்த அந்த அதான் சொல்லுவாங்கல்ல, பாவத்தில் நாங்கள் ஏன் பங்கு போடணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, மக்கள் ஏன் பங்கு போடணும், அதை திமுக ஏன் தவிர்க்கலை? இது வரைக்கும் வந்து முதல்வர் தண்ணியில விளக்கம் கொடுக்கல. இப்போ இந்த ரெண்டு முரணையும் வச்சுக்கிட்டு நீங்க என்னன்னு சொல்லி மறுபடியும் வந்து எலெக்ஷன் என்னன்னு சொல்லுவீங்க? மக்களை சந்திக்கும் பொழுது இந்த பக்கம் ஒரு பக்கம் லாட்ரி, அவர்கிட்ட வந்து நீங்க வாங்கின காசு, இந்த பக்கம் ஜாஃபர் சாதிக் மெத்து போ போதைப் பொருள் கடத்துறமே அவன்கிட்ட இருந்து வாங்கின பணம், இந்த ரெண்டு பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எலெக்ஷனை வந்து சந்திக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறீங்களா? இந்த பக்கம் நீங்கள் பாருங்கள், கூட்டணினாலே எலெக்ஷன் திமுகன்றது கூட்டணி இல்லாமல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷனை சந்திச்சாங்கன்னா சந்திக்கவே சந்திக்காது. அதாவது நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய பல முரண்கள் என்னென்னா, அந்த சாதிய பிளவுகள் ஏற்படுத்தி மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது மக்களாக இருக்கட்டும் அவங்கள தூண்டி விட்டு அவங்க வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு பல சம்பவம் நடந்துகிட்டே இருக்கிற சாதிய கட்சிகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதன் மூலம் நிறைய பேர் கேஸ் வாங்குறாங்க, நிறைய பிரச்சனை சந்திக்கிறாங்க, அவர்கள் எதிர்காலம் பாதிக்கப்படுது. அவன் ஒரு வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போக முடியாது, கேஸ் ஆயிடுச்சுன்னா பாஸ்போர்ட் கிடையாது, வெளிநாடு போக முடியாது, இப்படி ஒரு சூழல் இருக்குல்ல. இந்த சாதி அரசியலை இது வரைக்கும் ஒழிக்க தவறிய திமுக இன்று வரைக்கும் பொது தொகுதி தனி தொகுதின்னு சொல்லி ஒருத்தன் போராடிட்டே கிடக்குறாங்கல்ல, அவர்களை ஒரு ஒரு கோணத்தில் நீங்கள் அணுகிட்டு கூட்டணி ஒரு பக்கம் வச்சுக்கிறீங்க, எதுக்காக? எலெக்ஷனுக்காக. ஆனால் அதை கட்சி நடத்தும் போது எப்படி நடத்துறீங்க? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சாதியை நம்பியும் இன்னொரு பக்கம் சாராயத்தை நம்பியும், டாஸ்மார்க் வருமானத்தை ஒரு பக்கம் வச்சு இந்த பக்கம் சாதியுடைய வச்சும் ஒரு பக்கம் ஆட்சி நடத்துறீங்க. இந்த ரெண்டு கோணத்தை தவிர்த்து விட்டு திமுக வேற கோணத்தை நகர்ந்திருக்காது வரைக்கும்.
ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. அப்போ மீண்டும் மீண்டும் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு நீங்கள் ஒரு சனாதன மேட்ரு நான்கு மாநில தேர்தலில் எதிரொலிச்சது, துண்டு பிரசங்கம் அடித்து பிஜேபி கொடுத்தது. இன்றைக்கு மெத்து விவகாரம் வந்து விட்டது. இந்தியா முழுக்க இதை துண்டு பிரசங்கம் அடித்து கொடுக்க போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுக செய்யக்கூடிய தவறுக்காக எதற்காக காங்கிரஸ் பலிகடாவாகணும்? சனாதனம் பேசிய பிறகுதானே மம்தா கண்டிச்சுட்டு வெளியில போறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே போறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு நபர்களும் அந்த இந்தியா கூட்டணி அந்த கோணத்தை பாருங்க. இவங்க இந்த விஷயத்தை வந்து அவங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க, வெளியில போறாங்க பாருங்க, மம்தாக்கு உடன்பாடு இல்லை, மம்தாக்கு உடன்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி மம்தாவோட ஓட் பேங்கிங் குறைக்க பாக்குறாங்க. அப்ப அவங்க என்ன செய்றாங்க, இல்லை எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒரு அறிக்கை வருது. அப்ப தொடர்கதையாக இது யாருக்கு பேக் ஃபேர்? ஒட்டுமொத்தமா காங்கிரஸ்க்கு. அப்ப காங்கிரஸை படுகொலியில் தள் தள்ளுவதற்கான வேலையை தொடர்ச்சியாக திமுகவுடைய நபர்களும் திமுகவை சார்ந்த நபர்களும் உதயநிதியும் செய்து கொண்டே இருக்கீங்கனாக்கா அப்ப எப்படி நாளைக்கு வந்து வெற்றி பெறுவாங்க? இன்றைக்கு நான் ஒரு விஷயத்தை பிரேக் பண்றேன். ஆர் ராசா டூ ஜி வழக்கில் கைது செய்யப்படுவார். வழக்கு வந்து துரிதமாக மேற்கொ அடுத்தடுத்த ஸ்டெப் நடந்துகிட்டே வருது. நிச்சயமா அவர் கைது செய்யப்படுவார். நீங்க பாருங்க, ஆர் ராசா கைது செய்யப்படும் பொழுது தொடர் ஒரு பக்கம் ஆர் ராசா கைது, இந்த பக்கம் ஆலந்தூர் எம்எல்ஏ யாரு, மோடிக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்த வகையில் பேசினார்ல, பீஸ் பீஸ் ஆக்கிருவேன்னு சொல்லிட்டு, தாம்பு அன்பரசன். தாம்பு அன்பரசனும் அடுத்து கைது செய்யப்படுவார். ஏன்னாக்கா நீங்க இன்றைக்கு கோயம்புத்தூருக்கு மோடி வராங்க. அப்போ ஒரு பிரதமரை வந்து நான் பீஸ் பீஸ் ஆக்கிருவேன் நீங்க பேசி வச்சிருக்கீங்க. ரெண்டாவது நீங்க இன்னும் சென்சிட்டிவான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு கொலை மிரட்டலை தாண்டி தமிழகத்தில் ஏற்கனவே ராஜீவ்காந்தியோட படுகொலை அதே மாதிரி பீஸ் பீஸ் ஆக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு மோடி வரக்கூடிய இடம் எதுவா இருக்கு? கோயம்புத்தூரா இருக்கு. அப்போ கோயம்புத்தூர்ல தான் ஏற்கனவே பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்கு, சரிங்களா? ஆளுநர் மாளிகை மீது பெட்ரோல் வெடிகுண்டு. அப்போ தமிழ்நாடு வந்து நீங்க சொல்வது போல என்னமோ தீவிரவாதத்துக்கு என்னமோ ஹப்பு மாதிரியும் நீங்க பேசக்கூடிய வார்த்தை வந்து எதிர்வினை ஆட்டுதுல. அப்போ மற்ற எல்லாத்துக்கும் ஒரு அச்சம் என்ன ஆகும்? தமிழ்நாட்டுக்குள்ள போனால் உயிருக்கு பயம் இருக்கு, உயிருக்கு அச்சம் இருக்குன்ற ஒரு கோணத்தை உருவாக்குறீங்க. இப்போ தாம்பு அன்பரசனை கைது செய்வதற்கான துரித நடவடிக்கை எடுக்கிறாங்க, இல்லாட்டி எடுக்கணும்னு சொல்றேன் முதல்ல. ஏன்னா இது வந்து தேசத்துக்கான ஒற்றுமையை குலைக்கக்கூடிய விஷயம். மோடி சொல்வது போல இதற்கு எல்லாரும் காரணமாக இருப்பது திமுக என்ற ஒரு ஒரு கட்சி தான். அந்த கட்சியை வச்சு தான் இவ்வளோ பேர் பண்றாங்கன்னும் போது அழிக்கப்பட வேண்டிய கட்சி தான், அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஏழு பேர் ஏழு ஏழு மொபைல் ஃபோன் கிடைச்சிருக்கு. அவங்க வந்து மெயில் மூலம் யார் யார்ட்டெல்லாம் பேசியிருக்கான்ற விஷயம் கிடைச்சிருக்கு. அவரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனை செஞ்சு டெல்லியிலேருந்து கூப்பிட்டு வராங்க ஃப்ளைட் மூலமாக. ஸோ மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துகிற அளவுக்கான விசாரணை அங்கே நடந்திருப்பதாக தான் பார்க்கப்படுது. ஸோ ஏற்கனவே அவருடைய ஈசிஆர் அந்த குடோன் முடக்கப்பட்டுச்சு. அவருடைய நண்பர் சதா என்பவர் கைது செய்யப்பட்டார். இப்போ அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி வந்து இது அடைஞ்சுக்கிட்டே போகுது. கேஸ் வந்து சின்னதாக இல்லை. ஏன்னா யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எங்கெங்கே பணம் கொடுத்துருக்கிறாருன்ற டாக்குமெண்ட்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னும் பொழுது இது யாரை நோக்கி அடுத்த கட்டம் போகும்? சென்னையிலே வச்சு ரகசியமாக பல இடங்களில் எங்கெல்லாம் பணம் பதுக்கப்பட்டது, யார்கிட்ட கொடுத்தீங்க, யார் மூலம் டிரான்சாக்ஷன் நடந்துச்சு, எந்தெந்த வீட்டில் இருக்குது, அவர்கள் இது வரைக்கும் அந்த வீட்டில் வச்சிருக்காங்களா, இப்போ எலெக்ஷன் வேறு அறிவிச்சதுனால எப்படிலாம் பதுக்கியிருக்காங்க. இன்னும் கூடுதலாக சொல்லப்படுது, இந்த எலெக்ஷனுக்காக வந்து பணத்தை எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, காய்கறி வண்டி இருக்குது பார்த்தீங்களா, டெம்போ, இப்போ நீங்கள் டெம்போவோ லாரியோ இருக்குல்ல, அதில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதாக தான் பன்மை செய்தி வந்துகிட்டு இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு காரை நிற்கும் போது நீங்கள் காரை ஈஸியாக வந்து நிற்க ஃப்ளையிங் ஸ்குவாட் என்ன பண்ணுறீங்க, நிப்பாட்டி காருக்குள்ளே செக் பண்ணுறீங்க, டிக்கி திறக்க சொல்லி செக் பண்ணுறீங்க. ஒரு ஃபோர் not seven o ஒரு லாரிலையோ காய்கறி எடுத்துகிட்டு போகும்போது அவ்வளோ காய்கறி கீழே இறக்கி ஏற்றுவீங்க, சாத்தியம் இல்லை. ஸோ அதற்கான இதெல்லாம் முன்னாடி திட்டமிடப்பட்டதுன்ற மாதிரி சொல்லப்படுதுன்னும் பொழுது அந்த கோணத்திலையும் இப்போ அணுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் போகுதோ அதை தடுக்கணுன்றதுக்கான விசாரணை அடுத்த அடுத்த கட்டமாக போகும் பொழுது நான் சொன்னல, எட்டு நபர்கள் நிச்சயமாக தூக்கப்படுவதில் மாற்று கிடையாது. இதில் பல நபர்கள் வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த முறை இந்த முறை நிச்சயமாக அந்த சினிமா பிரபலங்களும் யூடியூப் பிரபலங்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள்னு சொல்லப்படுது.